வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
இல்லை, முதல்ல இவங்களுக்கெல்லாம் வந்து ராமகிருஷ்ணன் வந்து தமிழ்நாடு அரசு அதிகாரியா அல்லது இந்திய தொல்லியல் துறை அதிகாரியானே தெரியல அப்படிங்கிறத பார்க்கிறோம். அவர் அதுலேருந்து என்ன சொல்ல வர்றாருன்னா, அமர்நாத் ராமகிருஷ்ணன் என்னமோ திமுகவினுடைய அகழ்வாய்வு அறிஞர் போலவும் இந்திய பாரதிய ஜனதா கட்சி வந்து அவரை வந்து சப்ரஸ் பண்ணுறதை போல பேசுகிறார். நம்ம இங்கே வந்து இங்கே பாரதிய ஜனதா கட்சி இந்திய அரசாங்கம்னு பார்க்க வேண்டாம். நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கீங்கல்ல, நீங்கள் வந்து போய் நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியிருக்கணுமா வேண்டாமா? ஏன் ஆதிச்சநல்லூர் எத்தனை வருஷம் ஆச்சு தோண்டி?
கண்டிப்பா. பூம்புகார் ஒரு நாள் ஆச்சு.
ஏன் பூம்புகார் NIOTயோடு சேர்ந்து கடலுக்குள்ளே தோண்டினாங்க?
ம்.
காங்கிரஸ் இதே கூட்டணி காங்கிரஸ் கட்சி தானே. ஆதிச்சநல்லூரை வந்து வெளியிடுங்க. அதே போல் வந்து நீங்கள் ஏன் ஆதிச்சநல்லூர் அவங்க காலகட்டத்திலே ஒரு பூம்புகார் அவங்க காலகட்டத்தில் செஞ்சிருக்கலாம் இல்லையா? அப்போ ஏன் வெளியிடல? அது ஏன் வந்து இவங்க கேட்கல?
ம்.
இவர்களுக்கு என்னன்னாங்க, கீழடி என்பது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அரசியல் விளம்பரமாக ஆக்கிட்டாங்க. நீங்கள் சொன்ன அதே கீழடி நாகரிகத்தை மறைப்பதற்காக பண்ணுறாங்கன்னாங்க.
ம்.
சரி, அவங்க மறைச்சாங்களே, நீங்கள் 2 ஆய்வு பண்ணீங்கல்ல, அந்த ஆய்வறிக்கை நீங்கள் சமர்ப்பிக்கணுமா வேண்டாமா? 6 ஆண்டுகள் எடுத்துக்கொண்டார் அமர்நாத் ராமகிருஷ்ணன். 2016 முடித்த அந்த அகழ்வாய்வை 2023 தான் சமர்ப்பிக்கிறார். அப்போ நீங்க சரி, நான் என்ன கேட்கிறேன்னாங்க, பாஜக வந்து நேரடியாக இந்த ஏஎஸ்சினுடைய இதெல்லாம் தலையிடாதுங்க. இப்போ தமிழ்நாடு முதலமைச்சருக்கே வந்து தமிழ்நாடு தொல்லியல் துறைக்கும் இந்திய தொல்லியல் துறைக்குமே வேறுபாடு தெரியல.
ம்.
அங்கே நீங்கள் ஒவ்வொன்று பாஜக நல்ல காங்கிரஸ் அரசோ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அரசாங்கம் வந்தால் தொல்லியல் துறையினுடைய அகழ்வாய்வுலாம் தலையிட்டுக்கிட்டு இருக்க மாட்டாங்க. ஏஎஸ்சிங்கிறது ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, இந்திய அரசுடைய நிறுவனங்க.
ஆமா.
அவங்க வந்து தமிழ்நாடு இதில் வந்து வேறுபாடு பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. நீங்கள் பார்த்தால் போராடுங்கன்ற.
இல்ல, அதுதானே பண்ணிக்கிட்டு இருக்கு இப்ப தமிழ்நாடு அரசு.
எப்போ அப்போ ஏன் ஆதிச்சநல்லூருக்கு நீங்கள் போராடல? நான் என்ன கேட்குற கேள்வி என்னென்னா, 2 கட்டத்தில் பண்ணாரா? பாரதிய ஜனதா கட்சியை டிரான்ஸ்ஃபர் பண்ணிருச்சா? அப்புறம் ஸ்ரீராமன் ஒருத்தரை போட்டுதா? உங்கள் கீழடி வந்து அப்படியே இழுத்து மூட இந்திய அரசாங்கம் முயற்சி பண்ணுச்சா? சரி இருக்கட்டும், இந்திய அரசாங்கத்தில் பாஜகவாவது காங்கிரஸ் அரசாங்கம் யார் வந்தாலும் அதை செய்வாங்கன்னு ஊரறிஞ்ச விஷயம். இது வரைக்கும் அப்படி தான் நடந்திருக்கு.
ம்.
அதற்கு பிறகு நீதிமன்றத்தினுடைய ஆலோசனையின்படி இந்திய தொல்லியல் துறை தமிழ்நாடு அரசுக்கு லைசன்ஸ் கொடுத்தது, நீங்கள் தோண்டிக்கோங்கன்னு.
ம்.
8 லைசன்ஸ், 8 ஆண்டுகள் 8 கட்டமாக தோன்றுனாங்க. அந்த அறிக்கை எங்க?
அதாவது பிஜேபி பண்றது அட்டூழியம் தான், அதை நம்ம கண்டிக்கணும். ஆனா நீங்க ஏன் வெளியிடலன்னு நீங்க கேக்குறீங்க.
பிஜேபியை மட்டும் இல்லைங்க, காங்கிரஸும் அட்டூழியம் தான் பண்ணுச்சுங்க. அதே போல வந்து கீழடியை வந்து இவங்க அறிக்கையை வந்து திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. எல்லா கவர்மெண்ட்டும் அப்படி தான் பண்றாங்க. இதெல்லாம் அமர்நாத் ராமகிருஷ்ணன் தெரியுமே தெரியாதா? அதன்படி நீங்கள் அறிக்கை சமர்ப்பிச்சிருக்கணுமா வேண்டாம்? ஏன் இப்படி ஒரு லூப் ஹோல் விட்டு அறிக்கை சமர்ப்பிக்கிறீங்கன்னு தான் கேட்குறோம். ஐயா, கீழடியில் வந்து 2 கட்ட ஆய்வக பண்ணினீங்க இல்லையா? அதுக்கு வந்து இவர் என்ன சொல்றாருன்னா, 800 ஆண்டு காலம் அப்படின்னு ஏன் கொடுத்தேன்னா, ஒரு நகர நாகரிகம் முழுமையடைவதற்கு அதற்கு முன்பிருந்தே வளர்ந்து வந்திருக்க வேண்டும், அதன் காரணமாக 800ன்னு கொடுத்துட்டேங்கிறாரு.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
Fourth estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நடந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு Valar Meyarivan அவர்கள். வாரம் ஒரு சிறப்பு நேர்காணல். வணக்கம் தோழர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம் அருள். நலம் நலம் அருள். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
மிக்க மகிழ்ச்சி, நான் ரொம்ப நலமா இருக்கேன். இப்போ அண்மையில வந்து பாத்தீங்கன்னா கீழடி தொடர்பான விவகாரங்கள் அப்படிங்கிறது ரொம்ப பரபரப்பா பேசப்படும் பொருளாக மாறி இருக்கிறது. இந்த கீழடி தொடர்பான விவகாரத்துல நடுவன் பாஜக அரசு தமிழருடைய வரலாற்றை வெளியில கொண்டு வராம தடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு காழ்ப்புணர்வோட தமிழர் இன வெறுப்பு அரசியலை கையெடுத்துக்கிட்டு இருக்கிறாங்கன்ற விமர்சனம் ரொம்ப அதிகமாகி கொண்டு இருக்கிறது. திமுக போன்ற கட்சிகள் அதற்காக போராட்டங்களையும் வந்து முன்னெடுக்கிறாங்க. எக்ஸப்ட் பிஜேபி எல்லாருமே வந்து ஒரே புள்ளியில நிற்கிற மாதிரி தெரியுது. நடக்கக்கூடிய அரசியல் என்ன? இதற்குள்ள வேறொரு சிக்கல்கள் இருக்கிறதா? உங்களுடைய பார்வை என்ன தோழர்?
இல்லை, முதல்ல இவங்களுக்கெல்லாம் வந்து ராமகிருஷ்ணன் வந்து தமிழ்நாடு அரசு அதிகாரியா அல்லது இந்திய தொல்லியல் துறை அதிகாரியானே தெரியல அப்படிங்கிறத பார்க்குறோம். குறிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிக்கையிலேயே என்ன சொல்கிறாருன்னா, அமர்நாத் ராமகிருஷ்ணன் வந்து இப்படிப்பட்ட ஒரு பெரிய சாதனை செஞ்சுட்டாரு, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அதுக்கு சான்றுகள் இல்லைன்னு கேட்குறாங்க, நம்மகிட்ட சான்றுகள் நிறைய இருக்குது, அப்படிப்பட்ட நிலையில் வேண்டுமென்றே நீங்கள் வந்து சரஸ்வதி நாகரிகத்துக்கெல்லாம் என்ன சான்று இருந்தது அப்படிங்கிற மாதிரி வந்து அவருடைய அறிக்கையில் இருக்குது. அவர் அதுலேருந்து என்ன சொல்ல வர்றாருன்னா, அமர்நாத் ராமகிருஷ்ணன் என்னமோ திமுகவினுடைய அகழ்வாய்வு அறிஞர் போலவும் இந்திய பாரதிய ஜனதா கட்சி வந்து அவரை வந்து சப்ரஸ் பண்ணுறதை போல பேசுகிறார். நம்ம இங்கே வந்து இங்கே பாரதிய ஜனதா கட்சி இந்திய அரசாங்கம்னு பார்க்க வேண்டாம். ASI என்கிற ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா என்கிற இந்திய தொல்லியல் அகழ்வாய்வு நிறுவனம், அந்த அடிப்படையை பார்ப்போம் நம்ம. ஏன்னா உலகெங்கிலும் இருக்கக்கூடிய அகழ்வாய்வு அப்படிங்கிறத வந்து நீங்கள் அவ்வளோ கண்மூடித்தனமாகலாம் நீங்கள் செஞ்சிட முடியாது. அதற்கு நிறைய வழிகாட்டுதல் இருக்குது. இந்தியாவில் நீங்கள் எந்த இடத்தில் நீங்கள் தோண்டி நீங்கள் அகழ்வாய்வு செய்ய வேண்டுமானாலும் அது தமிழ்நாடு அரசாங்கமோ மகாராஷ்டிரா அரசாங்கமோ கேரள அரசாங்கமோ அவங்களே தோண்டனா கூட இந்த இந்திய தொல்லியல் துறை என்று சொல்லக்கூடிய ஏஎஸ்ஐனுடைய லைசன்ஸ் வாங்கணும். சரிங்களா? லைசன்ஸ் வாங்காமல் நீங்கள் பண்ணவே முடியாது. இவர்கள் என்ன வந்து பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்னதாக வந்து ஆதிச்சநல்லூரில் இந்த இந்திய தொல்லியல், இதே இந்திய அரசு தொல்லியல் துறை செஞ்சது, பூம்புகாரில் இந்திய தொல்லியல் துறை செஞ்சது. இது வரைக்கும் அதற்கு அறிக்கைகள் வெளியில் வரல, புரிஞ்சுங்களா? அது பற்றி எல்லாம் இந்த சு வெங்கடேசன், அதே போல் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், நீங்கள் சொல்லக்கூடிய தமிழ்நாடு அரசியல் கட்சிகள் யாருமே அது குரல் கொடுக்கல. நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கீங்கல்ல, நீங்கள் வந்து போய் நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியிருக்கணுமா வேண்டாமா? ஏன் ஆதிச்சநல்லூர் எத்தனை வருஷம் ஆச்சு தோண்டி?
கண்டிப்பாக பூம்புகார் எவ்வளோ நாள் ஆச்சு?
ஏன் பூம்புகார் என்ஐஓடியோடு சேர்ந்து கடலுக்குள்ளே தோண்டினாங்க, கடலுக்குள்ளே போய் அகழ்வாய்வு செஞ்சு பார்த்தாங்க, அதுக்கு என்ன ஆய்வறிக்கைன்னு வர்ற. ஆனால் கீழடிக்கு மட்டும் ஏன் கொடுக்குறீங்க, இவ்வளவு விளம்பரம் கொடுக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது அப்படின்னு நம்ம ஆராயும் போது தான் உள்ளுக்குள்ளே இவ்வளவு குளறுபடிகள் இருக்குன்னு தெரியுது.
இல்ல, இப்ப பாஜக பண்ணது சரின்னு சொல்ல வர்றாரா Valar Meyarivan?
பாஜக இல்லைங்க, இதே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து இந்திய அரசாங்கத்தை ஆண்டிருந்தாலும் இந்த கீழடி அறிக்கை வெளியிட்டிருக்குமான்னு கேள்வி நான் கேட்குறேன்.
புரிஞ்சுங்களா? இதே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சு வெங்கடேசன் சார்ந்தவர் தானே, அவர் ஈழத்திலோட நிலைப்பாடு என்னவா இருந்துச்சு? தமிழ்நாடுக்கு வந்து அத்தனை அள்ளி கொடுக்கக்கூடிய நிலைப்பாட்டில் இருக்காங்க. எந்த இந்திய அரசாங்கத்தில் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் இதே நிலை தான் இருக்கின்ற நான்.
ம் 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 ம்
காங்கிரஸ் இதே கூட்டணி காங்கிரஸ் கட்சி தானே. ஆதிச்சநல்லூரை வந்து வெளியிடுங்க, அதே போல் வந்து நீங்கள் ஏன் ஆதிச்சநல்லூர் அவங்க காலகட்டத்தில் ஒரு பூம்புகார் அவங்க காலகட்டத்தில் செஞ்சிருக்கலாம் இல்லையா? அப்போ ஏன் வெளியிடல? அது ஏன் வந்து இவங்க கேட்கல?
ம்
இவர்களுக்கு என்னன்னாங்க, கீழடி என்பது வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு அரசியல் விளம்பரமாக ஆக்கிட்டாங்க. கீழடிங்கிறது வந்து இப்போது வந்து கிடைத்திருக்கக்கூடிய நம்ம ஆய்வறிக்கை, அதை வந்து குறிப்பாக லெபார்டரி டெஸ்ட்னு சொல்லக்கூடிய ஆய்வக அறிக்கையின்படி கிமு 580. அது உங்களுக்கு தெரியும், கிபினா 1லேருந்து 2025, கிமுனா கிமு கிறிஸ்து பிறந்ததுலேருந்து பின்னோக்கி போவோம்.
எஸ்.
அப்போ 800 ஆண்டுகள், 580 ஆண்டுகள் பழமையானது அப்படிங்கிறதான் இது வரைக்கும் ஆய்வக அறிக்கை கிடைச்சிருக்கு. இந்த முதல் 2 கட்டத்தில் தாங்க அமர்நாத் ராமகிருஷ்ணன் இந்திய தொல்லியல் துறையால் அனுப்பப்பட்டு அங்கே அகழ்வாய்வு செய்யப்படுறாரு. இது இந்திய தொல்லியல் துறை இயல்பாக அனுப்புது. நீங்கள் போங்க தமிழ்நாட்டில் போயிட்டு நீங்கள் ஆய்வு பண்ணுங்குது. அப்போ என்ன பண்ணுறாருன்னா, எந்த இடத்துல ஆய்வு பண்ணலாம்னு ஒரு பொட்டன்ஷியல் சைட் எதுன்னு தேர்ந்தெடுப்பாங்க.
ம்
தேர்ந்தெடுக்கும் போது ஏற்கனவே தமிழ்நாடு தொல்லியல் துறை 40 இடங்களில் தோண்டி இங்கெல்லாம் பொட்டன்ஷியல் இருக்குது அப்படின்னு செஞ்ச இடம் தான் கீழடி.
ஓகே.
தமிழ்நாடு அரசினுடைய தொல்லியல் துறை, மொத்தத்தில் இந்திய தொல்லியல் துறை ஒன்று இருக்குது, மாநில தொல்லியல் துறை ஒன்று இருக்கும். அப்போ தமிழ்நாடு அரசினுடைய தொல்லியல் துறை ஏற்கனவே பொட்டன்ஷியல் சைட்டுன்னு அவங்க அடையாளம் கண்ட இடத்துல தான் இவர் கீழடியில் தோன்றாரு. அவருக்கு வாய்ப்பு, நல்ல வாய்ப்பு, பொருட்கள் கிடைச்சிருச்சு.
ம் ம்
2014லேருந்து 16, 2 ஆண்டுகள் தான், மொத்தம் 3 ஆண்டுகள், 2 ஆண்டுகள், 2 கட்டங்கள் தான் பண்ணுறாங்க. அந்த 2 கட்டங்களுக்கு தான் அவங்களுக்கு உரிமை கொடுக்கப்பட்டிருக்கு, அவருக்கு செய்கிறார்.
ஓகே.
அந்த பொருட்களெல்லாம் எடுத்தவர் வந்து அதுக்கப்புறம் 2017 வந்து அவர் மட்டும் இல்லை, மொத்தம் 25 அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்படுறாங்க இந்திய தொல்லியல் துறையில்.
ம்
ஆனால் அங்கிருந்து என்ன பில்டப் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா, அமர்நாத் ராமகிருஷ்ணன் மட்டும்தான் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. நீங்கள் சொன்ன அதே கீழடி நாகரிகத்தை மறைப்பதற்காக பண்ணுறாங்க.
ம்
நாங்கள் சரி, அவங்க மறைச்சாங்களே, நீங்கள் 2 ஆய்வு பண்ணீங்கல்ல, அந்த ஆய்வறிக்கை நீங்கள் சமர்ப்பிக்கணுமா வேண்டாமா? 6 ஆண்டுகள் எடுத்துக்கொண்டார் அமர்நாத் ராமகிருஷ்ணன். 2016 முடித்த அந்த அகழ்வாய்வை 2023 தான் சமர்ப்பிக்கிறார்.
இல்ல, நீதிமன்றம்லாம் போச்சு தோழர்.
இந்த
அது நீதிமன்றத்துக்கு போய் லக்ஷ்மின்றவங்ககிட்ட கொடுத்தாங்க. அப்ப நீதிமன்றம் சொன்னா லட்சுமி கிட்டலாம் பண்ண தேவையில்ல, அமர்நாத் ராமகிருஷ்ணனே கூப்பிடுங்கன்னா அவர் நீதிமன்றம் தான் அவர்கிட்ட கொடுத்தாங்க.
இல்லை, அதில் ஒரு பிழை இருக்குது. நல்லா ஒன்று வந்து நிறைய தவறான தகவல் நம்ம வந்து நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. 2014-16 இவர் தோன்றினார் இல்லைங்களா? தோணுதுக்கு பிறகு 2017 இவர் இடமாற்றம் செய்யப்படுறார். இவரோடு சேர்த்து மொத்தம் 25 பேர் இடமாற்றம் செய்யப்படுறாங்க. அதற்கு பிறகுதான் நீங்கள் வந்து சு வெங்கடேசன் உள்ளிட்ட எல்லாரும் சொல்கிறாங்க இவரையே இங்கே திரும்ப கொண்டு வரணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறாங்க. அப்போ வந்து கனிமொழி, அதே போல் கார்த்திக் சிதம்பரம் உள்ளிட்ட எல்லா இன்ஃப்ளூயன்ஸும் பண்ணுறாங்க. இதுக்கிடையில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் ஸ்ரீராமன் ஒருத்தர் அனுப்புது.
ஆமா.
அதிகாரிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, இவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டா இன்னொரு அதிகாரியை போடுவாங்க.
ம்
முதல்ல அமர்நாத் ராமகிருஷ்ணன் இடத்துல பண்ணிட்டாரா, அதுக்கு அடுத்து இன்னொரு அதிகாரியை போட்டு அதை கண்டினியூ பண்ணுவாங்க. அவர் கண்டினியூ பண்ண ஆள் வந்து தோண்டி பார்த்துட்டு ஒன்றும் இல்லைன்ட்டு போயிட்டார். அது அவருடைய உள்நோக்கம் இருப்பதற்கு காரணம் இருக்குது. அவர் பாலக்காட்டை சேர்ந்தவர், சரிங்களா?
ம்
அவருக்கெல்லாம் தமிழர் நாகரிகம்லாம் வரக்கூடாதுன்னு இந்த நாகசாமி
இல்ல, அப்படி உள்நோக்கம் இருக்கிறவங்கள திட்டமிட்டு பாஜக அனுப்புதுன்னு சொல்றாங்க. அதுல எப்படி நீங்க இல்லைன்னு சொல்ல இருக்குன்னு சொல்ல முடியும்?
அப்போ அப்போ நீங்க சரி, நான் என்ன கேட்கிறேன்னாங்க, பாஜக வந்து நேரடியாக இந்த ஏஎஸ்சினுடைய இதெல்லாம் தலையிடாதுங்க. இப்போ தமிழ்நாடு முதலமைச்சருக்கே வந்து தமிழ்நாடு தொல்லியல் துறைக்கும் இந்திய தொல்லியல் துறைக்குமே வேறுபாடு தெரியல. அங்கே நீங்கள் ஒவ்வொன்று பாஜக நல்ல காங்கிரஸ் அரசோ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அரசாங்கம் வந்தால் தொல்லியல் துறையினுடைய அகழ்வாய்வுல தலையிட்டுக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அதனுடைய முடிவு வெளியே வரும்போது அது வந்து பின்னோக்கி போயிருந்தது அப்படின்னா அவன் வேணா நீங்கள் வந்து ஒரு வேளை பொலிட்டிசைஸ் பண்ணலாம்.
இப்போ நீங்க தலையிட மாட்டீங்கன்னா எப்படி சொல்ல முடியும்? ஃபார் எக்ஸாம்பிள், சரஸ்வதி நாகரிகம்னு இல்லாத ஒரு நதிக்கு செலவு பண்றதை பார்க்க தானே முடியுது.
சரி, அதுக்கு என்ன
அப்ப சம்பந்தமே இல்லாம தானே காசு செலவு பண்றாங்கன்னு சொல்லிடுவீங்களா நீங்க?
நான் என்ன சொல்றேன், ஏஎஸ்சிங்கிறது ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா இந்திய அரசுடைய நிறுவனங்க.
ஆமா,
அவங்க வந்து தமிழ்நாடு இதில் வந்து வேறுபாடு பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. நீங்கள் பார்த்தால் போராடுங்கன்ற.
இல்ல அதுதானே பண்ணிக்கிட்டு இருக்கு இப்ப தமிழ்நாடு அரசு.
எப்ப அப்படியே ஆதிச்சநல்லூருக்கு நீங்கள் போராடல?
இல்ல அந்த கேள்வி கேளுங்க தோழா, நான் தப்பே சொல்லல.
இல்லை இதுல
ஆதிச்சநல்லூர் ஏன் வரல, பூம்புகார் ஏன் வரல, நீங்க கேட்கிற கேள்வி 100% சரி, நான் உங்களோட உடன் மட்டும் நிக்கிறேன். ஆனால் இந்த விவகாரத்துல கீழடியில பாஜக பண்ற தமிழர் என்ன வெறுப்பு அரசியல நீங்க அம்பலப்படுத்தணுமா வேணாவா?
சரி, நான் என்ன கேட்குறேன், நீங்கள் முதல் 2 கட்டம் பண்ணீங்க இல்லையா, அதே ஆய்வறிக்கை நீங்கள் கொடுக்கலன்னு கேட்குறேன். அமர்நாத் ராமகிருஷ்ணனை ஸ்ரீராமன் வந்தாரா? ஸ்ரீராமன் வந்துட்டு இழுத்து ஒன்றும் இல்லைன்னு பூட்டிட்டு போயிட்டாரா? அதற்கு பிறகு வந்து ஒரு தனியார் ஒருத்தர் வந்து வழக்குக்கு போனாங்க. அவங்க அப்போ நீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, தமிழ்நாடு அரசே விரும்பி வந்து தொல்லியல் துறை செய்கிறேன்னு சொல்கிறாங்க, அனுமதி அவங்களுக்கு கொடுங்கன்னு சஜஷன் தான் கொடுக்க முடியும். எந்த நீதிமன்றம் ஏஎஸ்சிக்கு உத்தரவிட முடியாது, நீ தான் அவங்களுக்கு கொடுக்குறேன்ட்டு சஜஷன் சொல்கிறாங்க. அதன் அடிப்படையில் வந்து தமிழ்நாடு அரசு தோண்டுது. நான் என்ன கேட்குற கேள்வி என்னென்னா, 2 கட்டத்தில் பண்ணாரா? பாரதிய ஜனதா கட்சியை டிரான்ஸ்ஃபர் பண்ணிருச்சா? அப்புறம் ஸ்ரீராமன் ஒருத்தரை போட்டுதா? உங்கள் கீழடி வந்து அப்படியே இழுத்து மூட இந்திய அரசாங்கம் முயற்சி பண்ணுச்சா? சரி இருக்கட்டும், இந்திய அரசாங்கத்தில் பாஜகவாவது காங்கிரஸ் அரசாங்கம் யார் வந்தாலும் அதை செய்வாங்கன்னு ஊரறிஞ்ச விஷயம். இது வரைக்கும் அப்படி தான் நடந்திருக்கு.
ம்
அதற்கு பிறகு நீதிமன்றத்தினுடைய ஆலோசனையின்படி இந்திய தொல்லியல் துறை தமிழ்நாடு அரசுக்கு லைசன்ஸ் கொடுத்தது, நீங்கள் தோண்டிக்கோங்கன்னு.
ம்
8 லைசன்ஸ், 8 ஆண்டுகள் 8 கட்டமாக தோண்டுனாங்க. அந்த அறிக்கை எங்க? இந்திய அரசு தராதுங்க. அது பாஜக காங்கிரஸோ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோ யார் வந்தாலும் தராது. நான் கேட்குற கேள்விக்கு நீங்கள் அந்த இது சரஸ்வதி நான் இல்லை நான் சொல்றேன்,
இல்ல 14 15 நீங்க புரியுது தோழர். இல்ல அதுக்கு பிறகு 19ல இருந்து தோண்டப்பட்ட அறிக்கையில தான் அமர்நாத் தான் அறிக்கை கொடுக்கணும்னு சொல்லி ஒரு 14 மாதங்கள் எடுத்து அறிக்கையை எடுத்துட்டு போய் சமர்ப்பிச்சாரு. அது இன்னும் அவங்க வெளியிடலையே.
எந்த அறிக்கை ஐயா? நீங்க நல்லா ஐயா நல்லா ஒன்று புரிஞ்சுக்குங்க.
மத்திய அரசு தான் ஏசு தான் வெளியிடணும்.
இது பின்னாடி செஞ்சது வந்து தமிழ்நாடு தொல்லியல் துறை.
ம்
முதல் 2 கட்ட அகழ்வாய்வை வந்து செய்தது இந்திய தொல்லியல் துறை. அதனுடைய பணியாளர் அதிகாரி அமர்நாத் ராமகிருஷ்ணன் பண்றாரு.
ம்
அதற்கான அறிக்கை அவர் தான் கொடுக்கணும், சரிங்களா?
ம்
அவர் 6 ஆண்டுகள் எடுத்துக்கிறாரு. 6 ஆண்டுகளுக்கு இடையில 7 கட்டம் நடந்துருச்சுங்க. தமிழ்நாடு தொல்லியல் துறை பண்ணிருச்சு. இது நல்லா புரிஞ்சுக்கணும். 6 ஆண்டுகள் ஆயிடுச்சு இல்லையா? 6 ஆண்டுகள் கழித்து அவர் என்ன அறிக்கை கொடுக்குறாரு தெரியுங்களா? இந்த கீழடி நாகரிகம் என்பது கிமு 800, கிமு 500, 800லிருந்து 500ன்னு கொடுக்குறாரு, சரிங்களா? அப்போ அதுக்கு தான் என்ன பண்ணான்னா, ஏஎஸ் என்ன பண்ணான்னா, ஒரு வல்லுநர் குழு கொடுப்பான். கொடுத்து என்ன பண்றான்னா, அதுல வந்து நீ கிமு 800ன்னு சொல்லியிருக்கியே, இதுக்கு ஆவணம் கொடுன்னு கேட்குறான்.
ஆய்வக சான்று கொடுங்க. நல்லா புரிஞ்சுக்க, இந்த இடத்துல நல்லா புரிஞ்சுக்க வேண்டியது, அமர்நாத் ராமகிருஷ்ணன் தமிழ்நாடு அரசனுடைய அதிகாரி அல்ல, திமுகவினுடைய அவர் நிர்வாகி அல்ல, அவர் இந்திய தொல்லியல் துறை அதிகாரி.
புரியுது, புரிஞ்சுக்கிறேன்.
அவர் 2 கட்டம் பண்றாங்க. 2 கட்டத்தில் சரி ரைட்டுங்க, உள்நோக்கத்தோடவே 2 கட்டத்துக்கு பிறகு மாத்திட்டாங்க. அந்த 2 கட்டம் செஞ்சீங்கல்ல, அதற்கு பிறகு ஸ்ரீராமனுக்கு பொருள் வரல. அப்போ முதல் 2 கட்ட ஆய்வறிக்கை நீங்கள் சமர்ப்பிக்கணுமா வேண்டாமா?
ம்
அமர்நாத் ராமகிருஷ்ணன் 6 ஆண்டுகள் கழித்து சமர்ப்பிக்கிறார். சமர்ப்பிக்கும் போது 800ன்னு கொடுக்குறார். அந்த 800க்கு நீங்கள் அறிவியல் ஆய்வக சான்று கொடுன்னு கேட்குறான் அவன். இதை ஒரு சாக்கா நொண்டி சாக்காவை கூட வச்சு கேட்கலாங்க. அப்போ நீங்கள் என்ன செஞ்சிருக்கணும்? உங்களுக்கு நீங்கள் அதே துறையில் அமர்நாத் ராமகிருஷ்ணன் வேலை செய்கிறாரு. இதை வந்து இவன் அனுமதிக்க மாட்டான்ப்பா. இப்போ இவனுக்கு சரியான புள்ளி விவரத்தை கொடுத்தோம்னா தான் நாளைக்கு இவங்ககிட்ட ஃபைட் பண்ண முடியும்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
ம்
வெளியாளுக்கு தெரியாமல் இருக்கலாம். அதே துறையில் பணியாற்றக்கூடிய திட்ட இயக்குநராக இருந்த உங்களுக்கு தெரியுமா ஏஎஸ்சி எதை ஏற்றுக்குவோம் எதை ஏற்றுக்க மாட்டான்னு தெரியாதா? அப்போ ஏன் கிமு 800க்கு நீங்கள் கொடுக்கல? இது வந்து அவர் வாயாலேயே ஒரு வலைவலிக்கு என்ன சொல்றாருன்னா, அந்த நேரத்தில் சில சாம்பிள்ஸ் நாங்கள் எடுக்க முடியாமல் போயிடுச்சுன்றார்.
ம்
இந்த சாம்பிள்ஸுங்கிறது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, தோன்றுனா மட்டும் பத்தாது. அப்போ எடுக்கப்பட்டது கரியமில சோதனைக்கு வந்து கரிம கால சோதனைன்னு சொல்லக்கூடிய கார்பன் டேட்டிங்குக்கோ இல்லை ரேடியோமெட்ரிக்கோ வேறு எந்த மாசும் படியாமல் அப்போவே உடனே அனுப்பணும்.
ம்
2014-16 இவர் அப்படி எடுத்து அனுப்ப தவறிவிட்டார். அதனால் இவர் சொன்ன கிமு 800க்கு ஆவணம் இல்லை. இதற்கு பிறகு நாங்கள் எங்களை போன்றவர்கள் வந்து தொடர்ந்து சமூக ஊடகங்களிலும் காணொலிகளை பேசும்போது நாங்கள் சொன்னோம், சரியா இந்திய அரசு செய்யாது, சரஸ்வதி நாகரிகம் அது வந்து பார்வதி நாகரிகம் ராமர் நாகரிகம் தான் போகும், அது நமக்கு தேவையில்லை. அது அவன் வடக்கத்திக்காரன் பார்த்து அவன் மண்டையில் அடிச்சுட்டு போகிறான். தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும்தான் நம்மளுடைய ஏரியா. தமிழ்நாட்டுக்குள்ளே பண்ணின இந்த ஒரு ரெண்டு அகழ்வாய்வு, 2 கட்ட அகழ்வாய்வு தான் இவ்வளோ இஷ்யூ ஆயிருக்கு. அப்போ மீதி வந்து 8 கட்டம் பண்ணீங்கல்ல தமிழ்நாடு அரசு, அந்த அறிக்கை வெளியிடுங்க. அப்போ அந்த ஆய்வக அறிக்கை நீங்கள் செஞ்சுருந்தீங்கன்னா அது கிமு 1500 போயிருந்தாலும் இந்திய ஏஎஸ்ஐ வந்து மண்டையில் கொட்ட முடியுமா கொட்ட முடியாதா நம்மளால?
முடியும்.
அதைத்தான் நான் கேட்குறோம். இப்போ குறை சொல்லலை, நீங்கள் வந்து சரஸ்வதி பார்வதின்னு போகிறத விட இந்த கேள்வி இது அதை வந்து சரஸ்வதி நாகரிகத்தை பற்றி பேசக்கூடிய இந்திய அரசாங்கம் வந்து இங்கே இதுக்கு வந்து ஆதாரம் கேட்கிறதுன்னு முதலமைச்சர் சொல்றாருல்ல, ஐயா 8 கட்ட ஆய்வறிக்கை உங்களுக்கு கீழே இருக்கிற அதிகாரி பண்ணி வச்சிருக்காங்க, 6-7 லெபார்டரியில் கொடுத்து டெஸ்ட் எடுத்து வச்சிருக்காங்க, அந்த அறிக்கையை வெளியிடுங்களா?
நீங்க என்ன சொல்றீங்கன்னா நம்ம வந்து சரி பண்ணிக்கிட்டு அவனை எதிர்த்து கேள்வி கேட்கணும்ன்றீங்களா?
சரி பண்றது இல்லைங்க, ஆய்வு நீங்க தான் எடுத்து வச்சிருக்கீங்க. தமிழ்நாடு அரசு தான். நான் வந்து அமர்நாத் ராமகிருஷ்ணங்க, நான் முதல் 2 கட்ட ஆய்வக அறிக்கை என்னால் எடுக்க முடியல, சரிங்களா?
ம்
அந்த கிமு 800ன்னு சொல்றதுக்கு நான் எடுக்க முடியல.
சரி.
ஆனால் நீங்கள் எனக்கு பிறகு எடுத்தவங்க, நீங்கள் வந்து எடுத்து ஆய்வக அறிக்கை வச்சிருக்கீங்களா? அது வெளியிடணுமா வேண்டாமா? 8 கட்ட ஆய்வக அறிக்கையில் வெளியிட்டீங்கன்னா கிமு 1000 கூட இருக்கலாம்ல, ஏன் இது வரைக்கும் வெளியிடல?
ம்
அப்படி கேள்வி கேட்ட உடனே கடந்த வாரத்தில் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு அரை பக்கத்துக்கு ஒரு ஆர்டிகல், அது வந்து முழுக்க முழுக்க தமிழ்நாடு தொல்லியல் துறையுடைய பணி அது.
ஆமா, வந்துச்சு வந்துச்சு. ஓகே, அதை எடுத்து இப்போ முதலமைச்சர் ஷேர் பண்ணியிருந்தாரு.
ஆமாம், ஷேர் பண்ணியிருந்தாரா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா அது அமர்நாத் ராமகிருஷ்ணன் செஞ்ச எந்த பணியும் அதில் இருக்காது.
ஓகே
தமிழ்நாடு தொல்லியல் துறை அந்த 8 ஆய்வு களத்தில் செய்த பணிகளை மட்டும்தான் அதில் பட்டியலிட்டிருப்பாங்க.
ஓகே ஓகே.
அதில் நாங்கள் 6-7 லெபார்டரிக்கு அனுப்பி தமிழ்நாடு அந்த கீழடியினுடைய நாகரிகம் என்பது கிமு 580, That is கிமு BCE 600ன்னு எங்ககிட்ட ஆய்வக அறிக்கை இருக்குன்னு அதில் போட்டிருக்காங்க.
ஆமா ஆமா.
போட்டிருக்காங்களா? இந்த ஆய்வக அறிக்கையாவது எடுத்துகிட்டு போய் அமர்நாத் ராமகிருஷ்ணன் சப்மிட் பண்ணியிருக்கணுமா வேண்டாமா? ஐயா, என்னுடைய ஆய்வறிக்கையில் கிமு 800, கிமு 800லேருந்து 500 வரைக்கும் இருக்கலாம் என்று நான் வந்து போட்டிருந்தேன். ஏன்னா ஒரு தொல்லியல் அதிகாரி, எந்த ஒரு தொல்லியல் அதிகாரி உலகத்தில் கிமு 500லேருந்து கிமு 800லேருந்து 500 வரைக்கும் 300 ஆண்டு கால 400 ஆண்டு கால டிஃப்ரென்ஸ்லாம் தரமாட்டாங்க. அதிகபட்சம் 50 ஆண்டு காலம் 100 ஆண்டு கால டிஃப்ரென்ஸ் கொடுப்பாங்க. இவர் தோராயமாக அடிக்கிறார் இவர். அப்ப சரி, அதுதான் தவறிச்சு, மிஸ் ஆயிடுச்சு. அவங்க கேட்குற கிமு 800க்கு இல்லை, கிமு 800க்கு எங்கிட்ட இல்லை, ஆனால் கிமு 600க்கு வந்து தமிழ்நாடு அரசு எடுத்து வச்சிருக்காங்க, அதையே எங்களுக்கு சான்றா கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தா இன்னைக்கு அது வந்து அறிக்கை வெளியே வந்திருக்கும். புரிஞ்சுங்களா? இவர் என்ன சொல்றாரு, இல்லை இல்லை கிமு 800 வரைக்கும் நான் கொடுத்ததுக்கு சரியாக தான் இருக்குது ஆவணம் அப்படி கடிதம் எழுதுறாரு. அப்போ நீ கடிதம் நீங்கள் எழுதுறீங்கன்னா அந்த கடிதத்தை நீங்கள் கடிதம் எழுதுறதுங்க வந்து ஒரு இன்டர்னல் லெட்டர், இது எல்லாமே நீங்கள் வந்து இன்டர்னல் கம்யூனிகேஷனுங்க.
ம் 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 ம்
துறை டிஜி டைரக்டர் ஜெனரல் ஆஃப் ஏஎஸ்ஐக்கும் இவர் வந்து ப்ராஜெக்ட் டைரக்டருக்கும் இடையேயான கம்யூனிகேஷன். இதை முதல்ல வந்து அதை ரிலீஸ் பண்ணுறாரு. ஏஎஸ்ஐ வந்து எங்கிட்ட வந்து திருத்தம் கேட்டிருக்கிறது அப்படிங்கிற லெட்டர் முதல்ல ரிலீஸ் பண்ணுறாரு. அதன் பிறகு திருத்தம் நான் அதெல்லாம் சரியாக தான் இருக்குன்னு ஒரு பதில் போடுறது ரிலீஸ் பண்ணுறாரு. 4 நாளைக்கு முன்னாடி இவருக்கு ஒரு வந்து ப்ரமோஷன் டிரான்ஸ்ஃபர் ஆனதையும் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணுறாரு பத்திரிகை ஊடகங்களுக்கு. இவர் அரசு அதிகாரியா இல்லையான்னு கேட்குற கேள்வி வருது இல்லைங்களா?
அப்ப வந்து அந்த டிரான்ஸ்ஃபருங்கிறது ரொம்ப இயல்பான டிரான்ஸ்ஃபர் எடுத்துக்கணுமா?
அந்த டிரான்ஸ்ஃபர் தொடக்கத்திலிருந்தே இயல்பாக தாங்க இருக்குது. நீங்கள் உள்நோக்கத்தோட பண்ணி அந்த உள்நோக்கத்தோட பண்ணியிருக்கிட்டுன்னு சொல்கிறேங்க.
ம்.
அது உள்நோக்கத்தோட பண்ணியிருக்கட்டும் ஏஎஸ்ஐ.
அதாவது பிஜேபி பண்றது அட்டூழியம் தான், அதை நம்ம கண்டிக்கணும். ஆனா நீங்க ஏன் வெளியிடலன்னு நீங்க கேக்குறீங்க.
பிஜேபியை மட்டும் இல்லைங்க, காங்கிரஸும் அட்டூழியம் தான் பண்ணுச்சுங்க. ஆதிச்சநல்லூரும் பூம்புகாரும் வெளியிடல. அதே போல் வந்து கீழடியை வந்து இவங்க அறிக்கையை வந்து திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. எல்லா கவர்மெண்ட்டும் அப்படி தான் பண்ணுறாங்க. இதெல்லாம் அமர்நாத் ராமகிருஷ்ணன் தெரியுமே தெரியாதா? அதன்படி நீங்கள் அறிக்கை சமர்ப்பிச்சிருக்கணுமா வேண்டாம்? ஏன் இப்படி ஒரு லூப் ஹோல் விட்டு அறிக்கை சமர்ப்பிக்கிறீங்கன்னு தான் கேட்குறோம்.
ஓகே.
தமிழ்நாடு அரசாங்கம் 8 கட்ட ஆய்வு அறிக்கை வந்து 580ன்னு வச்சிருக்கு. புரிஞ்சுங்களா? நாங்கள் கேட்டு அதை வந்து பத்திரிகையில் வந்து அங்கே தமிழ்நாடு அரசு வெளியிடுது. அது பத்திரிகை செய்தி தான், அது அதிகாரப்பூர்வமான அறிக்கை அல்ல.
ம்.
அப்போ தமிழ்நாடு அரசிடம் 580 கிமு 600 என்பதற்கான ஆய்வக அறிக்கை இருக்கிறது அப்படிங்கிறது அந்த பத்திரிகை செய்தியில் வந்துருச்சு.
ஓகே
அப்போ 8 கட்ட ஆய்வறிக்கை தமிழ்நாடு அரசு முதல்ல வெளியிடணுமா வேண்டாமா?
ஓகே.
நீங்கள் வந்து ஏஎஸ்ஐ கூட மல்லு கட்டிட்டு இருக்கிறீங்க, பிஜேபி கூட மல்லு கட்டிட்டு இருக்கீங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? பிஜேபி வர்சஸ் டிஎம்கேங்கிறத பொலிட்டிசைஸ் பண்ணுறீங்கன்னு சொல்றேன்.
இதுல வரலாறு வந்து மழுங்கடிக்கப்படுதுன்றீங்க.
என்ன தவறுன்னே தெரியல. இப்போ நான் சொன்னதுக்கு பிறகு தான் உங்களுக்கு இந்த இஷ்யூவே தெரியுது.
எஸ், புரியுது.
ஐயா, கீழடியில் வந்து 2 கட்ட ஆய்வக பண்ணினீங்க இல்லையா? அதுக்கு வந்து இவர் என்ன சொல்றாருன்னா 800 ஆண்டு காலம் அப்படின்னு நான் ஏன் கொடுத்தேன்னா, ஒரு நகர நாகரிகம் முழுமையடைவதற்கு அதற்கு முன்பிருந்தே வளர்ந்து வந்திருக்க வேண்டும், அதன் காரணமாக 800ன்னு கொடுத்துட்டேங்கிறாரு.
ம்.
அப்புறம் மண்ணடுக்கு பரிசோதனை மூலமாக கொடுத்துட்டேன்றாரு. இதில் என்னன்னா ஒரே ஒரு இதை சொல்லிடுறேன், 2 விதமான பரிசோதனைகள் இருக்கும். ஆழமாக போகிறது, ஒரு செவுரு கிடைச்சிருச்சுன்னா அந்த செவுரு கீழே வந்து தாய்மண் வரைக்கும் எவ்வளோ போகுதுன்னு பார்ப்பாங்க, இது ஆழமாக தோண்டுதல். அப்புறம் அந்த கட்டடம் வந்து அகலத்தில் எவ்வளோ போகுதுன்னு பார்க்கணும், இதுதான் அடிப்படை அகலம்.
ஓகே. ஆழம் அகலம்.
அப்போ இவங்க வந்து ஆழத்தில் போனது வந்து மண்ணெடுக்கு பரிசோதனை, அந்த பரிசோதனை மூலமாக நான் சோதனைக்கு எடுத்த போது இது வந்து கிமு 800ஆக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறேங்கிறாரு. அப்போ அகலத்தில் நீங்கள் எவ்வளோ போயிருக்குன்னு சொல்லணுமா வேண்டாமா?
ஆமா.
அப்போ அந்த அதெல்லாம் அவன் ரொம்ப சிம்பிளாக கேட்குறாங்க.
கிமு 800ன்னு சொல்லியிருக்கீங்க, இதுக்கு லெபார்டரி கொடுங்க. அப்புறம் கொஞ்சம் மேப் வந்து சரியில்லாமல் இருக்கு, புது மேப் மாற்றி கொடுங்க. வரிசைப்படுத்தினதில் வந்து கொஞ்சம் குழப்பம் இருக்குது, மாற்றி கொடுன்னு கேட்குறான். இதுதான் இது உடனே வந்து பாஜக அரசாங்கம் வந்து தமிழ்நாடுக்கு வந்து இப்போ வஞ்சிக்குது அப்படின்னு ஒரு அதிகாரி தன்னோட துறை கேட்ட கேள்விக்கு அவர் வந்து உரிய விளக்கம் பதிலும் அளிக்காமல் இங்கே வந்துட்டு இதை பொலிட்டிசைஸ் பண்ணிட்டார். இப்போ அறிக்கை வந்து முதலமைச்சர் எப்படி அறிக்கை விடுறாருன்னா, எங்ககிட்ட அவர் என்ன முதலமைச்சர்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஐயா நம்மகிட்ட 550 600 வரைக்கும் இருக்குங்கயான்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அவர் என்ன ரெண்டையும் கலந்து வந்து அறிக்கை வெளியில் வருது. அமர்நாத் ராமகிருஷ்ணன் கொடுக்கக்கூடிய அறிக்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்கிறார்கள், நம்மிடம் ஆய்வக அறிக்கை இருக்கிறதுங்கிறாரு. அப்போது தமிழ்நாடு அரசுக்கும் இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கும் இந்திய தொல்லியல் துறைக்கும் தமிழ்நாடு தொல்லியல் துறைக்குமே வேறுபாடு தெரியல. இதை சரியாக பயன்படுத்தி கொண்டு வந்து அவர் வந்து கள்ள மௌனம் காத்துட்டு இருக்கார் அமர்நாத் ராமகிருஷ்ணன். இவ்வளோ குழப்பமாகுது இல்லை, என்ன சொல்லியிருக்கணும்? ஆமாங்க நான் கொடுத்தேன், இந்தந்த விவரங்கள் வந்து நாங்கள் வந்து கேட்டிருக்காங்க, இதற்கு இதுதான் சான்றுன்னு அறிக்கை கொடுக்கணுமா வேண்டாமா? இப்போ நீங்கள் வந்து ஒரு அறிக்கை சமர்ப்பிக்க, நான் ஒரு உயர் அதிகாரிங்க, நீங்கள் கொடுத்ததுல எல்லாமே இருக்குது, இந்த 2-3 வந்து மேப் மாற்றி கொடுங்க, கொஞ்சம் கிளாரிட்டி இல்லாமல் இருக்குது, இந்த 800ன்னு கொடுத்துருக்கீங்க, இது எவிடன்ஸ் எங்கே அப்படின்னு கேட்குறேன். அப்போ நீங்கள் என்ன சொல்லணும் அப்படின்னா, எல்லாம் சரியாக இருக்குன்னு ஒருத்தர் வரியில் கடிதம் எழுதுனா ஏஎஸ்ஐ ஏற்றுக்குமா?
ம்.
புரிஞ்சுங்களா? அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த ஆய்வுக்கு இந்த சான்றுகளை இணைத்துள்ளேன், இந்த இடத்தில் நீங்கள் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறீர்கள், இது எப்படி பார்க்க வேண்டும், முதல்ல அவர் ரிப்ளை பண்ணணுமா வேண்டாமா?
ம்.
அந்த ரிப்ளையே காணாமே, இவர் வந்து எல்லாம் சரியாக இருக்கிறதுன்னு ரிப்ளை அனுப்பிட்டேன் அப்படிங்கிறாரு. சரி, அது ஒன்றாச்சா. ரெண்டாவது, இப்போ வந்து ஊடகங்களை என்ன செய்தி போட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இவர் பந்தாடப்படுகிறார் அப்படின்னாங்க. 2017 2002 கட்ட ஆய்வு முடிஞ்சோடனே அவரை டிரான்ஸ்ஃபர், எல்லா 25 அதிகாரிகள் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க, ரொட்டீன் டிரான்ஸ்ஃபர். அதில் இவரும் போறார். அதற்கு பிறகு இவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அந்த ஆய்வக அறிக்கையை கொடுங்கன்னு கேட்கும்போது, இல்லை இல்லை தமிழ்நாட்டில் கீழடியில் போய் உட்காந்து தான் எழுதுவேன்றார்.
ம்.
புரிஞ்சுங்களா? ஏஎஸ்ஐ இதை ஒத்துக்கல. உனக்கு நீ 2 கட்டம் பண்ணியாச்சுல்ல, அதுக்கு மேலே உனக்கு அலௌடு நாங்கள் அலோவ் பண்ணல, அதுக்கு முதல்ல அறிக்கையை கொடு. இல்லை தமிழ்நாட்டில் போய் உட்கார்ந்தா தான் எழுத முடியும். மீண்டும் அடம் முடிச்ச உடனே அவர் அந்த கீழடிக்கு அனுப்பாமல் தமிழ்நாட்டினுடைய டெம்பிள் சர்வே, ஏஎஸ்ஐனுடைய கோவில் ஆய்வு என்கிற ப்ராஜெக்ட்டுக்கு அவர் அனுப்புகிறாங்க. நீ கோயில் ஆய்வையும் பார்த்துக்கிட்டு இந்த அறிக்கையை எழுதுன்னு. இதுக்கு 6 ஆண்டுகள் எடுத்துக்கிறார். புரிஞ்சுங்களா? 6 ஆண்டுகள் எடுத்து 23ஆம் ஆண்டு தான் பண்ணுறாரு. அப்போ அது வரைக்கும் திட்ட இயக்குனர் தான். இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் 2024ஆம் ஆண்டு இவருக்கு இயல்பாகவே இவர் வந்து நினைவு சின்னங்கள் அப்படிங்கிற அமைப்பு, ஏஎஸ்ஐலேயே வந்து நினைவு சின்னங்கள் மான்யூமெண்டல் இருக்கும், நேஷனல் மான்யூமெண்டல், தேசிய நினைவு சின்னம், அந்த பிரிவுக்கு இயக்குனராக பதவி உயர்வு அமர்த்தப்படுறார்.
ம். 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 Okay.
Promotion and transfer to Delhi. Temple சர்வேக்கு இங்கே வந்தவர் அவர் வந்து அறிக்கையை சப்மிட் பண்ணுறாரு. 2020, நல்லா புரிஞ்சு, 2023 அறிக்கையை சப்மிட் பண்ணுறாரு. அது வரைக்கும் அவரை தமிழ்நாட்டில் டெம்பிள் சர்வேயில் ஏஎஸ்ஐ அவர் அமர்த்துகிறது. இவர் கேட்டதுனால கீழடிக்கு அனுப்ப மாட்டோம், நீங்கள் டெம்பிள் சர்வேல வந்துட்டு அறிக்கையை கொடுன்னு உட்கார்ந்து 2023ஆம் ஆண்டு அறிக்கையை சமர்ப்பிக்கிறார். 2024ஆம் ஆண்டு இவருக்கு ப்ரமோஷன் கொடுக்கிறது ஏஎஸ்ஐ.
துறை இயக்குனராக. அது மட்டும் இல்லை, 2 போர்ட்ஃபோலியோ கொடுக்குறாங்க. ஒன்று தேசிய நினைவு சின்னம், மற்றொன்று ஆன்டிக்விட்டி என்று சொல்லக்கூடிய பழம்பொருட்கள் துறை. ரெண்டுமே பெரிய தனித்தனி துறை. ரெண்டுக்கு இவர் கையில் கொடுத்து இவர் வந்து டெல்லிக்கு ப்ரொமோஷன் பண்ணுறாங்க. 2024ஆம் ஆண்டே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் சு வெங்கடேசன் அவர்களும் இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் அன்னைக்கு ஏன் கேட்கல, ஏங்க டெல்லிக்கு இவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணீங்கன்னு? ப்ரொமோஷனில் போகிறாருங்க அவர். அது எப்படி பனிஷ்மெண்ட் ஆகும்? புரியுதுங்களா?
ஓகே
அது டைரக்டராக அப்புறம் ஒரு ப்ராஜெக்ட் டைரக்டராக இருந்தவர் ஒரு துறைக்கான ஐயா டைரக்டராக போகிறாரு. அதெல்லாம் இவங்களுக்கு தெரியாமல் இவர் பந்தாடப்படுகிறார்னு அவராவது சொல்லணும், ஐயோ நான் ப்ரொமோஷன் ஆகி வந்திருக்கேன், என்னை வந்து பனிஷ்மெண்ட் கிடையாதுயான்னு. முந்தானத்து என்ன ஆயிருக்குதுன்னா, அந்த 2 போர்ட்ஃபோலியோ வச்சிருந்தார் இல்லைங்களா, அதில் இவரை போலவே இன்னொருத்தர் டைரக்டர் வந்து ப்ராப்பராக அவர் மெச்சூ அந்த இதுக்கு வந்துடுறாரு, பணி மூப்ப அடிப்படையில் வந்துடுறாரு. அந்த ஆன்டிக்விட்டி தூக்கி அவர்கிட்ட கொடுக்குறாங்க. அந்த பழம்பொருட்கள் துறையை அவர்கிட்ட கொடுத்துட்டு, ஐயா நீங்கள் வந்து ஏற்கனவே நீங்கள் வந்து 2 துறை கூடுதலாக உங்களுக்கு ஒரு துறை கொடுத்துருந்தோம், அந்த ஒரு துறையை அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்ட போர்ட்ஃபோலியோவை உங்களுக்கான துறை வந்து தேசிய நினைவு சின்னம். இதே நீங்கள் வந்து டெல்லியிலிருந்து 15 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய நொய்டா அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய அகழ்வாய்வு ஏஎஸ்சினுடைய சொந்த கட்டடம் தலைமை அலுவலகத்தில் ஒரு ஆஃபீஸ் கொடுத்துருக்காங்க. புரியுதுங்களா நான் சொல்றது?
ஓகே.
எப்படி பனிஷ்மெண்ட் ஆகும்?
அப்ப இதுல அரசியல் கலக்கப்பட்டு தவறான தகவல் பகரப்படுகிறதுன்றீங்க.
அமர்நாத் ராமகிருஷ்ணன் பந்தாடப்பட்டார், வஞ்சிக்கப்பட்டார்னா அவருக்கு எப்படிங்க இந்த ப்ரொமோஷன் கொடுத்தாங்க? நான் இன்னொன்று கேட்குறேங்க, தமிழ்நாடு அரசாங்கம் வந்து அரசாங்கத்தினுடைய இந்த தமிழர்களுடைய தொன்மங்களை வந்து மறைக்க வேண்டும் என்று இந்திய அரசாங்கமோ ஏஎஸ்ஏ விரும்பியிருந்தால் அமர்நாத் ராமகிருஷ்ணன் 2 கட்டத்துக்கு பிறகு ஸ்ரீராமன் போனதுக்கு பிறகு 8 கட்டத்திற்கு 8 லைசன்ஸ் தமிழ்நாட்டுக்கு எப்படி கொடுப்பான்? நான் கேட்குற கேள்வி, தமிழ்நாட்டுக்கு எப்படி? ஓ அதெல்லாம் தமிழ்நாடு கவர்மெண்ட் சுப்ரீம் கோர்ட்டை சொன்னால் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு நான் கொடுக்க மாட்டேங்க, நாங்களே தான் வந்து தோண்டுவோன்னு சொல்லியிருப்பானா சொல்ல மாட்டானா? 8 கட்டங்களை அலோவ் பண்ணானா இல்லையா? 8 கட்டங்களை லைசன்ஸ் கொடுத்தானா இல்லையா? 8 கட்டங்களை நீங்கள் எடுத்து தானே கிமு 580 நீங்கள் எவிடன்ஸ் வச்சிருக்கீங்க.
அப்ப பாஜக வஞ்சிக்கலன்றீங்களா?
பாஜக வஞ்சிக்குதோ வஞ்சிக்கலையோங்க, அதற்கு பிஹைண்ட் the screen இது என்ன நடந்ததுன்னு நம்ம பார்க்குறோம். நம்ம நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், பாஜக, காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எதுவுமே நான் வேறுபாடாக பார்க்கல.
ஓகே. ம் ம்
எல்லாமே இந்திய அரசாங்கம் யாராக இருந்தாலும் தமிழ்நாட்டை வஞ்சிப்பாங்க.
சிபிஎம் சேர்த்துக்கிட்டீங்க.
ஆனால் அவங்க சு வெங்கடேசன் தான் இப்போ மிக முக்கியமாக அதில் செயலாற்றுறாரு, அதனால சொல்கிறேன்.
சரி சரி சரி.
ஆனால் அவர் தானே கீழடி எம்பி அவர் தானே.
உண்மை. ஆமா, மதுரை எம்பி.
கீழடியை வைத்து ஒருத்தர் எம்பி ஆனார்னு அவர் தான். அதுக்கு முன்னாடி அவர் யாருக்குமே தெரியாது. அப்போ கீழடி சு வெங்கடேசன் என்று அவருக்கு வந்து பட்டப்பெயர் அதனால தான் வந்ததுனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறோம்.
ஸோ இந்த விவகாரத்தில் தமிழக அரசும் பல நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறீங்க.
பல நடவடிக்கை இல்லைங்க. இந்திய அரசாங்கத்தை 2 கட்ட ஆய்வறிக்கைகளை வெளியிட சொல்லி இத்தனை தமிழ்நாட்டிலிருந்து போர்க்குரல் எழுப்புறாங்கல்ல, 8 கட்ட ஆய்வறிக்கைகள் நீங்கள் எடுத்திருக்கீங்கல்ல, அதையும் வெளியிடுங்கன்றோம்.
பலவிதமான கருத்துக்களை ரொம்ப பொறுமையாக நிதானமாக எங்களுக்காக வழங்குனீங்க. எங்களோட வந்து உங்கள் கருத்துக்களையும் வருகனையும் பதிவு செய்து கொடுத்தமைக்கு மிக்க நன்றி தோழர்.
நன்றி, வணக்கம். வணக்கம்.
நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.